பற்றி எரிந்த இந்தியா பாகிஸ்தான் அணிகள் விளையாடிய சூப்பர் ஃபோர் மேட்ச் இன்று கடைசி நொடி வரை பரபரப்பு. தலைகீழாக மாறிய மொத்த மேட்ச், அதிர்ச்சி ரிசல்ட். அதாவது தற்போது நடைபெற்று வரும் ஆசிய கோப்பை தொடரில் இன்றைய தினம் மிகவும் முக்கியமான போட்டி நடைபெற்றது. ஆமாங்க, இந்தியா பாகிஸ்தான் அணிகள் சூப்பர் ஃபோர் சுற்றில் இன்றைய தினம் களமிறங்கியது. இந்த ஆசிய கோப்பை தொடர் தொடங்கி ஏற்கனவே குரூப் சுற்றுகள் முடிவடைந்த நிலையில் நேற்று முதல் சூப்பர் ஃபோர் சுற்றுகள் தொடங்கியது. குரூப் சுற்றுகளிலிருந்து இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் போன்ற நான்கு அணிகள் சூப்பர் ஃபோர் சுற்றுக்கு தகுதி பெற்றது. அப்படியாக தகுதி பெற்ற இந்த நான்கு அணிகளில் சூப்பர் ஃபோர் சுற்றில் நேற்றைய தினம் பங்களாதேஷ் அணியும் ஸ்ரீலங்கா அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டியில் இலங்கை அணியை வீழ்த்தி பங்களாதேஷ் அணி வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து சூப்பர் ஃபோர் சுற்றில் இரண்டாவது போட்டியாக இன்றைய தினம் இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது ரசிகர்கள் மத்தியில் உச்சக்கட்ட எதிர்பார்ப்பாகவே இருந்தது. அதற்கு காரணம், குரூப் சுற்றில் ஏற்கனவே இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் மோதியிருந்தது. அந்த போட்டியில் பாகிஸ்தான் அணியை எளிதாக வீழ்த்தி இருந்தது இந்திய அணி. ஆகவே அதற்கு பழிதீர்க்கும் விதமாக இந்த சூப்பர் ஃபோர் சுற்றில் பாகிஸ்தான் அணி பதிலடி கொடுக்குமா என்ற எதிர்பார்ப்பு இரு நாட்டு ரசிகர்களிடையும் இருந்தது. அத்தகைய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இன்றைய போட்டியில் எதிர்பார்த்தது போலவே பாகிஸ்தான் அணி இந்த போட்டியில் பட்டையை கிளப்பியது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம், இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயிச்ச இந்திய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அப்போது இந்திய ரசிகர்கள் பலரும் இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணியை நூறு நூற்றி இருபது ரன்களுக்குள் இந்திய அணி எளிதாக ஆல் அவுட் செய்துவிடும் என்றுதான் நினைத்தனர். அதற்கு காரணம், குரூப் சுற்றிலும் கூட இதே போல முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணியை வெறும் நூற்றி இருபத்தி ஏழு ரன்களில் ஆல் அவுட் செய்திருந்தது இந்திய அணி. மேலும் இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் அணி லேசாக பலவீனமாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக பேட்டிங்கில் பேட்டிங்கில் பாகிஸ்தான் அணி பலவீனமாகத்தான் இருந்தது. பந்துவீச்சை பொறுத்தவரையிலும் பாகிஸ்தான் அணி பலமாக இருந்தாலும் பேட்டிங்கை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் அணி பலவீனமாகத்தான் தெரிந்தது. ஆக அதையும் மனதில் வைத்து பார்க்கும்போது இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணியை நூறு நூற்றி இருபது ரன்களுக்குள் இந்திய அணி ஆல் அவுட் செய்துவிடும் என்றுதான் எதிர்பார்த்தனர். ஆக அந்த எதிர்பார்ப்பில் இந்த போட்டி தொடங்க அப்போது பேட்டிங் செய்ய களமிறங்கிய பாகிஸ்தான் அணி இந்த போட்டியில் வழக்கத்துக்கு மாறாக அதிரடியில் பின்னி பெடலெடுத்தது. அதுவும் இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி அதிரடியாக விளையாடியது என்பதை விட இந்திய அணி பாகிஸ்தான் அணியை அதிரடியாக விளையாட வைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம், சர்வதேச கிரிக்கெட் அணிகளில் ஃபீல்டிங்கில் மிகவும் மோசமாக செயல்படும் அணி என்றால் அது பாகிஸ்தான் அணி மட்டும்தாங்க. ஆனால் இந்த போட்டியிலோ அப்படியே அந்த ஒரு சாபத்தை இந்திய அணியிடம் பாகிஸ்தான் அணி கொடுத்துவிட்டது போலத்தான் தெரிந்தது. ஆமாங்க, அதற்கு காரணம் இந்த போட்டி தொடங்கி இந்திய அணி நிறைய கேட்சுகளை அடுத்தடுத்து தவறவிட்டது. அதுவும் இந்திய அணியின் நம்பிக்கை நட்சத்திர ஃபீல்டர்களும் Abhishek Sharma, குல்தீப் யாதவ், சுப்மன் gill உள்ளிட்ட நிறைய பேர் இந்த போட்டியில் நிறைய முக்கியமான கேட்சுகளை தவறவிட்டனர். அதுவும் இந்திய ரசிகர்கள் எதிர்பார்த்தது போலவே இன்றைய போட்டியில் பாகிஸ்தான் அணியை வெறும் நூறு நூற்றி இருபது ரன்களுக்குள் சுருட்டியிருக்கலாம். ஆனால் இந்திய அணி ஃபீல்டர்கள் தவறவிட்ட கேட்சுகளால் பாகிஸ்தான் அணியின் பேட்ஸ்மேன்கள் அதை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடிவிட்டனர். ஒரு போட்டியில் ஒரு கேட்சை தவற விடலாம், ரெண்டு கேட்சை தவற விடலாம். ஆனால் போட்டி முழுக்க கேட்சை தவற விட்டால் எப்படிங்க இருக்கும்? அப்படித்தாங்க இன்றைய போட்டியில் ஃபீல்டிங்கில் இந்திய அணி மிகவும் மோசமாக சொதப்பியது. இதனால் அதிரடியாக விளையாடிய பாகிஸ்தான் அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூற்றி எழுபத்தோரு ரன்கள் வரை குவித்துவிட்டது. இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி சார்பில் அதிகபட்சமாக ஓப்பனிங் இறங்கிய ஃபர்கான் என்ற பேட்ஸ்மேன் ஐம்பத்தி எட்டு ரன்கள் வரை எடுத்துவிட்டார். பந்து வீச்சில் இந்திய அணி சார்பில் சிவம் தூபே அதிகபட்சமாக இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். பின்னர் பாகிஸ்தான் அணி நிர்ணயித்த இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் சேர்ந்து ஒரு ஆட்டத்தை ஆடுனாங்க பாருங்க. இதுவரையிலும் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இப்படி ஒரு ஆட்டத்தை இந்திய அணி ஆடியிருக்குமா என்ற சந்தேகமே வந்துவிட்டது. ஏனென்றால் இந்த போட்டியில் இந்திய அணியின் சூழ்நிலை என்பது மிகவும் பதட்டமாக இருந்தது. இந்த ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணி மிகவும் பலவீனமான அணி என்று கூறி வந்த நிலையில் பந்து வீச்சிலும் ஃபீல்டிங்கிலும் இந்த போட்டியில் இந்திய அணி சொதப்பியதால் இந்த போட்டியில் பேட்டிங்கில் பாகிஸ்தான் அணி நூற்றி எழுபத்தோரு ரன்கள் வரை எடுத்துவிட்டது. ஆகவே ஏற்கனவே ஃபீல்டிங்கிலும் பந்து வீச்சிலும் இந்திய அணி சொதப்பியதால் இந்திய அணியின் மனநிலை என்பது மிகவும் நெகட்டிவாகவே இருந்தது. இந்த சூழ்நிலையில் சேசிங் செய்ய களமிறங்கியே இந்தளவுக்கு அதிரடி ஆட்டம் ஆடுகிறது என்றால் சத்தியமாக நம்ப முடியலங்க. ஏன்னா வெறும் ஏழு ஓவர்களிலெல்லாம் எண்பது ரன்களை கடந்து விட்டது இந்திய அணி. அதுவும் விக்கெட்டே இல்லாமல். அந்தளவுக்கு அதிரடியில் பிளந்து கட்டி வந்தது இந்தியா. சுப்மன் gill ஒரு பக்கம் அதிரடியில் சீர, மற்றொரு புறம் நம்முடைய Abhishek Sharma சுப்மன் கில்லையும் தாண்டி தாறுமாறான அதிரடியை வெளிப்படுத்த, இதனால் இந்திய அணி ஓப்பனிங்கிலேயே வெற்றி பெற்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம் முதல் ஏழு ஓவர்களிலேயே விக்கெட் ஏதுமின்றி இந்திய அணி எண்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்துவிட்டது.
அதுவும் இந்த போட்டியில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், சர்வதேச அணிகளில் ஃபீல்டிங்கில் சொதப்புவது நாங்கள் தான். அப்படி இருக்கும்போது எங்களை இந்த விஷயத்தில் எந்த அணியாலும் மிஞ்சவே முடியாது, குறிப்பாக இந்திய அணியால் மிஞ்சவே முடியாது என்பதைப் போல இந்த போட்டியில் இந்திய அணி பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போது பாகிஸ்தான் அணியும் அவர்கள் பங்கிற்கு நிறைய கேட்சுகளை தவறவிடவும் நிறைய ஃபீல்டிங்கில் சொதப்புவதும் என இந்திய அணிக்கு இதிலும் டஃப் கொடுத்தனர் பாகிஸ்தான் அணியினர். ஆக இந்திய அணி சும்மாவே காட்டு காட்டுன்னு காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதில் இத்தனை கேட்சை சும்மா விட்டா சும்மாவா இருப்பாங்க? போட்டு பொளந்து கட்டிட்டாங்கங்க இந்திய அணி பேட்ஸ்மேன்கள். அதிலும் ஓப்பனிங் பேட்டிங்கிலேயே தெரிந்துவிட்டது இந்த போட்டியில் இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்றுவிடும் என்று. கிட்டத்தட்ட முதல் நான்கைந்து ஓவர்களிலேயே இந்திய அணியின் வெற்றி அப்போதே உறுதியாகிவிட்டது. அதுவும் இருபத்தி நான்கு பந்தில் ஐம்பத்தி இரண்டு ரன்கள் அடித்து, அதாவது இருபத்தி நான்கு பந்தில் அரை சதம் அடித்து மிரட்டியிருந்தார் Abhishek Sharma. ஆக மொத்தம் இந்த ஒரு போட்டிக்கு பிறகு இனிமேல் பாகிஸ்தான் அணிக்கு இந்திய அணி என்று பெயரை கேட்டாலே இன்னும் ஆறு மாதத்திற்கு தூக்கம் வராது. ஏனென்றால் இந்த போட்டியில் அந்த அடி அடித்திருந்தது இந்திய அணி. மேலும் இந்த போட்டியின் ஒரு கட்டத்தில் இந்திய அணி எளிதாகவே வெற்றியும் பெற்றுவிட்டது. இந்த வெற்றியால் Super 4 சுற்றில் புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தை பிடித்துவிட்டது இந்திய அணி. இதற்கு பிறகு பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா போன்ற அணிகளை எளிதாக வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி முதல் அணியாக தகுதி பெற்றுவிடும். சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இந்த ஒரு அதிரடி ஆட்டத்தை பற்றியும் அபிஷேக் சர்மாவின் மிரட்டலான அதிரடியை பற்றியும், அதிலும் குறிப்பாக இவ்வளவு பிரஷரான சுச்சுவேஷனில் இப்படி ஒரு செம்மத்தனமான அதிரடி ஆட்டத்தை சுப்மன் gill லும் அபிஷேக் சர்மாவும் வெளிப்படுத்தியதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.